குழந்தைங்க சொல் பேச்சே கேட்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய ஆன்லைன் கவுன்சிலிங் கேட்குறாங்க. உண்மையாகவே வந்து குழந்தைங்கக்கிட்ட நம்ம குழந்தைங்களா தான் மாறி பேசணும். நம்மளுடைய ஹைட்டுக்கு நம்ம நின்று குழந்தைங்கள சொல்லி பேசினா கூட குழந்தைங்களுக்கு மிரட்டுற மாதிரி தான் அந்த டோன் தெரியும். அதே போல் குழந்தைங்கள சிம்பிளாக பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லேருந்து ஓடி வர ஒரு குழந்தை அம்மா அப்பா கிட்ட தான் ஏதாவது ஷேர் பண்ணும். அந்த டைமில் நம்ம யார்கிட்டயாவது பிஸியாக கால் பேசிகிட்டு இருப்போம். நம்ம ஆக்ஷனில் என்ன பண்ணுவோம், போ போ கால் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆக்ஷன் பண்ணுவோம். அது குழந்தைக்கு வந்து நம்ம ஆக்ஷன் பண்ணுறது புரியாது, நம்மளை அவாய்ட் பண்ணுறாங்களோன்னு குழந்தை வந்து தப்பாக எடுத்துக்கும். அதை விட நம்ம ஃபோனில் ஒரே ஒரு நிமிஷம் குழந்தை இப்போ தான் ஸ்கூல்லேருந்து வந்திருக்கு, நான் கேட்டுட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை ஹோல்ட் பண்ணிவிட்டு உங்கள் குழந்தைகிட்ட டூ மினிட்ஸ் எனக்கு முக்கியமான கால் இருக்குது, நான் பேசிட்டு உன்கிட்ட நான் பேசுகிறேன், நீ அதுக்குள்ளே போய் கை கால்லாம் அலம்பிட்டு வந்து ரெடி ஆயிரு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த குழந்தைக்கு எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் பேரண்ட்ஸ் நம்ம மேலே அட்டென்ஷன் வச்சுருக்காங்க, நம்ம மேலே அக்கறையாக இருக்காங்க, நம்ம சொல்கிறத கேட்கணும் அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம புகுத்த புகுத்த கண்டிப்பாக குழந்தைங்க சூப்பராக மாறுவாங்க.